NextGen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய அன்பு ஆதரவோடும் குருவினுடைய அதிசாரம் வக்ரத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த guru peyarchi வந்து 2/6/2026 தான் குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு முன்னாடியே அதிசாரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதனுடைய இந்த பிளானட் எல்லாம் தன்னுடைய பாதையில் சற்று வேகமாகவோ அல்லது குறைவாகவோ பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த அதிசாரம் வக்ரம் அப்படின்ற ஒரு காரகத்துவம் வரும். சரி, இன்னொரு விஷயமும் சொல்லலாம். சூரியனுக்கு 9இல் குரு வரும்போது வக்ரமாகும். குருவுக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் வந்தால் வக்ரமாகும். 5 to 9 வரைக்குமே அந்த வக்ரகதியாக தான் இருக்கும். சரி, இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் முதல் தேதி 18/10/2025 மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு பகவான் மாறுறார். அங்கே ஒரு 27 நாட்கள் வந்து இருக்கிறார். அதற்கு பிறகு 11/11/2025 5/12/2025 வரைக்கும் அந்த குரு பகவான் கடகத்தில் வக்கர நிலையிலே இருக்கிறார். அது மட்டும் இல்லாத அந்த 5/12/2025 மறுபடியும் மிதுனத்துக்கே ரிவேஷில் வர்றார். இப்படி கடகம் டு மிதுனம், மிதுனம் டு கடகம், இதுதான் அதிசாரம். அப்போ வக்ரம், ரெண்டு விஷயங்கள் இங்கே நடக்குது. ஆக்சுவலாக 11/3/2026 வரைக்குமே ஒரு 4 மந்த்து 120 நாட்கள் வந்து வக்கரகதியார். ஐப்பசி 1லிருந்து மாசி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவான் வந்து அதிசாரத்தில் வக்கரகதி ஆயிருக்கார். பட் இதனால் என்ன நடக்க போகிறது? ஏன்னா பெயர்ச்சி என்பது பலன். என்ன வருட கிரகங்கள் குரு பகவான். குரு தான் ஒரு ஜாதகத்தில் பரிகார கிரகம். இப்படி அந்த பரிகார கிரகம் அதிசாரம் வக்கரம் பெறதுனால 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பாவக பலன் நடக்க போகுது, இது நடுவில் என்ன மிராக்கள் நடக்க போகுது, நாம் வளர்கிறோமா அல்லது பாதுகாக்கப்படுகிறோமா அல்லது வீழ்ச்சி அடைகிறோமா, இந்த மூன்று விஷயத்தை தான் நம்ம இப்போ டச் பண்ண போகிறோம். வாங்க உள்ளுர பார்க்கலாம். மிதுன ராசி என்பர்களே, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 2ஆம் பாகத்துக்கு போகிறார். ஏன்னா எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் குரு இருக்கும்போது ஒழுக்க நெறிமுறைகள் வந்து அவங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் எதெல்லாம் தவறு அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காளோ அந்த காரியத்தை அவ ஒருபோதும் செய்ய மாட்டாள். மதிப்பு மரியாதைகள் மிகுதியாகும். ஆசிரியர் தன்மை கண்டிப்பாக வந்துடும். பிறருக்கு எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிந்த கலைகளை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகளுக்கு வந்துடுவா.
அப்போ ஜென்மத்தில் குரு வரும் காலம் ராமபிரானே வனவாசம் போனதாக வரலாறு இருக்குது. அப்போ இவ்வளவு காலம் ரொம்ப நெருடல்கள்லையும் சிக்கல்கள்லையும் எதுவுமே வந்து தீர்க்க முடியாத பிரச்சனையில் வந்து மாட்டின்னு இருக்கீங்க. ஆனால் வழி தேடின்னு இருக்கீங்க. நிறைய ஐடியாஸ் இருக்குது உங்ககிட்ட. அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான காலம் வந்து வராமல் இருந்தது. இந்த குருவினுடைய வக்கரம் ராசியிலிருந்து அதிசாரம் படுறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர்வு பெறும் கண்டிப்பாக. முதல்ல நீங்கள் செய்யக்கூடிய செயல், சிந்திக்கக்கூடிய எண்ணம் முதல்ல இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க போகிறது. வாக்கு வன்மை உண்டாகும். ரெண்டாம் இடத்துக்கு போகிறது, ஸ்தான பலம் பெறதுனால அவர் வக்கரம் பெற்றாலும் அதிசாரம் பெற்றாலும் பட் அவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். அந்த ஸ்தானத்தில் ஒரு பலம் பெறுறார். அதனால் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை ஏதோ ஒரு திடீர் வரவுகளால் உங்களுக்கு பிரச்சனை தீரும். தொழில் ரீதியான பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும். ஏன்னா 10ஆம் இடத்துல சனி இருக்கிறத நல்ல விஷயங்கள். சனி இருக்கிற இடத்த பாதுகாப்பார். அதனால் ஆல்ரெடி உங்களுக்கு ரொம்ப நாளாக தொழில் இல்லாமல் இருந்தக்கூடிய இப்போ மிதுனராசினியர்கள் டைம் இல்லை வேலை செய்கிறதுக்கு, அந்தளவுக்கு ப்ரெஷரான வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்போ குருவினுடைய பார்வையில் சனி வர்றதுனால வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் மேலோங்கும், அதீத வரவுகள் கிடைக்கும். இது வரைக்கும் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் கொடுத்துருந்தா இப்போ குருவினுடைய வக்கரம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீ நல்லா ஒர்க் பண்ணுற, கூடுதலாக 2000 போட்டு தரேன். அது மாதிரி அவங்கவுங்க ஒர்க் பண்ணுற விதத்தில் தான் நான் சொல்கிறேன். 10,000ன்றது எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னா டக்குன்னு ஒரு 1,20,000 ரூபா, 1.5 லட்ச ரூபா அப்படி மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். இப்போ தேர்ந்தெடுக்கக்கூடிய உத்தியோகங்கள், தேர்ந்தெடுக்கக்கூடிய பிஸ்னஸ்கள், வரக்கூடிய நபர்கள், பார்ட்னர்கள், எவர்திங் சக்ஸஸ். உங்களுக்கு எல்லா வகையிலையும் அனுகூலம் கிடைக்கும். ஆமாம், திடீர் ஏற்றங்கள் உருவாகும். ஏதோ ஒரு இவ்வளோ நாள் இல்லாமல் ஒரு சந்தோஷம் இப்போ நடக்குதே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் முதல்ல உங்களுக்கு வந்துடும். ஆமாம், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரவுக்கேற்ற செலவை விட கூடுதலான சேமிப்புகள் உருவாகும். பின்னாடி வரக்கூடிய திட்டங்களை முன்பே ஆராய்ஞ்சு அதற்குண்டான சீட்டு கட்டுறது, தங்கத்தில் முதலீடு பண்ணுறது, அப்போ ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, லாக்கர் எடுக்கிறது, அப்போ என்ன பண்ணால் எப்படியில் போகிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு சில நேரங்களில் நமக்கு சாதகமான பலன்கள்லாம் வரும். அப்போ சாதகமான பலன்கள் வருது அப்படின்னுக்குள்ள அந்த காலகட்டத்திலையும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். ஏன்னா சுய ஜாதகத்தை முதல்ல ஆராய்ச்சி பண்ணிக்கணும். இந்த வக்கர பயிற்சியால் நம்மளுடைய ஏற்கனவே ஜனன ஜாதகத்தில் இருக்கிறனுடைய குருவினுடைய தொடர்புகள் எப்படி இருக்குது, அப்போ நம்மளுடைய 10ஆம் இடத்தினுடைய ஏதாவது தொழில் தர்மம் தட்டாவதா அப்படின்ற சூழ்நிலை எல்லாம் நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டு தான் மீதி விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மாமன் உறவுகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். ஆமாம், ஏற்கனவே பெருசாக எதுவும் செய்யலை தன்னுடைய தாய் மாமனால் அப்படின்னா இப்போ ஏதாவது வந்து தந்தை தாய் வழி உறவுகளால் ப்ராப்ளம் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். பாட்டன் பாட்டிக்கு கர்மகாரியம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். வயதானவர்கள் முதியோர்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த குருவினுடைய தோடு ராகு கேதுக்கள் எவ்வகளாவது உங்களுடைய ஜாதகத்தில் டச் ஆகுது, அதனோடு மாந்தி செயல்படுது அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தில் வயதானவர்களுடைய கர்மகாரியம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். வாகனத்தில் போகும்போது கவனமாக செல்லணும். ஏன்னா குருவினுடைய வக்கரம் லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து லக்னமோ ராசியோ ரெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால மூன்றாம் இடத்தினுடைய தொடர்புகள் உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே காலகட்டத்தில் தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்றங்கள் உருவாகும். திடீர் ஏதாவது வந்து வழக்குகள் வரும். நெரிசல் பகுந்த பகுதிக்கு செல்ல வேணாம். கோயிலில் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க, பஞ்சாயத்தில் வந்து கூட்டம் நடத்துகிறாங்க, அப்போ கூட்டமாக இருக்கக்கூடிய பகுதியில் நம்ம போகிறோம் அப்படின்னா யாராவது ஒருத்தர் பேசிட்டு போக நம்மளையும் ஜாயின் பண்ணி அந்த பிரச்சனையில சேர்த்து விட்டுடுவா. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம அமைதியாக இருக்கிறதும் நல்லது அப்படின்னு சொல்லி. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு போகும்போது நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சபையறிஞ்சு நம்ம பேச மாட்டோம். திடீர் ஏதாவது வாக்குறுதி கொடுத்துருவோம். அந்த வாக்குறுதி நிறைவேற்றுறோன்றதுக்காக நாம் எங்கள் குடும்பத்தில் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். திருமணம் சார்ந்த வழக்குகள் இருக்குதுன்னா அது எல்லாமே இப்போ தள்ளுபடி ஆகிடும். அது முடியறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். ஏற்கனவே கணவன் மனைவி பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை, அப்போ குடும்ப நல வழக்குகள், தேவையில்லாத அலிகேஷன்கள், இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சாமர்த்தியமாக முடிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். சாமர்த்தியமாக கொஞ்சம் செட்டில்மெண்ட் ஆகிடும் இந்த காலகட்டத்திலலாம். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கும். அப்போ வயிறு சார்ந்த ரோகம் ஏற்படும். அஜீரண கோளாறு, சிறுநீர் பிரச்சனை, ஸ்டோன் பிரச்சனை, அப்போ எப்பயுமே தலைவலி பிரச்சனை, இந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா தண்டு வடம் சார்ந்த பிரச்சனை, அப்போ கழுத்துக்கு கீழ் உள்ள பகுதியில் பிரச்சனைக்குரிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. எப்பயுமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வழிபாடு பார்த்தோம் அப்படின்னா பெருமாளினுடைய வழிபாடு தான் நான் என்றைக்கும் சொல்கிறது. அர்த்தநாரீஸ்வரனுடைய வழிபாடு, திருநங்கைகளுக்கு ஏதாவது உதவிகள் செய்கிறத, இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்க இந்த குருவினுடைய வக்ர பெயர்ச்சியினுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். வாழ்க வாழ்க வாழ்க.